Bringing you the center in Colombo. Good evening and welcome to the news at 10.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முதலிடம் அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 10 மணி பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் அனிஸ்டா விமல்ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகள். கீதா, சசீந்திர, தேனுக, பிரசன்ன மற்றும் டிபி சாணக ஆகியோரின் ராஜாங்க அமைச்சு பதவிகள் நீக்கம். ரூபாவின் பெறுமதியை ஸ்திரப்படுத்துவதனூடாக அடுத்த வருடத்தில் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதாக ரணில் தெரிவிப்பு. பாதிக்கப்பட்டுள்ள மக்களுடனேயே தான் ஒப்பந்தம் செய்துள்ளதாக சஜித் பிரேமதாச புத்தளத்தில் தெரிவிப்பு. அடுத்த 10 நாட்களில் வேட்பாளர்களிடமிருந்து பல்வேறு சதிகள், குருநாகலில் அனுர தெரிவிப்பு. உடன் அமலுக்கு வரும் வகையில் ராஜாங்க அமைச்சர்கள் ஐவரின் பதவிகளை நீக்குவதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நடவடிக்கை எடுத்துள்ளார். கீதா குமாரசிங்க, சசீந்திர ராஜபக்ஷ, தேனுக விதான கமகே, பிரசன்ன ரணவீர மற்றும் டிவி சாணக ஆகியோரை இவ்வாறு பதவி விலக்கப்பட்டுள்ளனர். அரசியலமைப்பில் ஜனாதிபதிக்குள்ள அதிகாரங்களுக்கு அமைய இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
Sri Lanka decides.
ஜனாதிபதி தேர்தலில் இதுவரை தபால் மூலம் வாக்களிக்காத வாக்காளர்கள் நாளையும் நாளை மறுதினமும் வாக்களிப்பதற்கான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாளை காலை 8:30 மாலை 4:30 வரை மாவட்ட செயலகத்தில் தபால் மூல வாக்குப்பதிவுகளை மேற்கொள்ள முடியும் என ஆணைக்குழுவின் தவிசாளர் RM. இம்முறை 7,36,589 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர்.
2024
2024 ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தவறியவர்களுக்கு எதிர்வரும் 11 மற்றும் 12ஆம் தேதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அவர்களுடைய மாவட்டத்தில் உள்ள தேர்தல் அலுவலகங்களில் தமது வாக்குகளை பதிவு செய்ய முடியும். அதன் அடிப்படையில் நாளையும் நாளை மறுதினமும் கடமை நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடையாள அட்டையுடன் வருகை தந்து வாக்களிக்குமாறு நான் கோரிக்கை விடுக்கின்றேன்.
ලෙස කාරුණිකව ඉල්ලා හිටිනවා.
பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதற்கு தனக்கு அதிகாரத்தை வழங்குமாறு ரணில் விக்ரமசிங்க இன்று தெரிவித்துள்ளார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றியை உறுதி செய்யும் இயலும் ஸ்ரீலங்கா பிரசார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஏற்பாட்டில் கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற இயலும் Sri Lanka பிரசார கூட்டம் கிளிநொச்சி பசுமை பூங்காவில் நடைபெற்றது.
ඔබ දුක් විඳිනකොට ඒගොල්ලෝ බලාගෙන හිටියා.
நீங்கள் துன்பப்படும் போது அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நான் பொறுப்பேற்று அவர்களை உதவி செய்யுமாறு கேட்டபோது உதவிக்கு வரவில்லை. அதற்கு பதிலாக தேர்தல் ஒன்றை கோரினர். நீங்கள் உரம் கேட்டீர்கள், மருந்து கேட்டீர்கள், டீசல் கேட்டீர்கள். அவர்கள் தேர்தலை கேட்டனர். தேர்தலை நடத்தினால் அந்த பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா? வாக்குச்சீட்டுகளை முன்வைத்தா விவசாயம் செய்ய வேண்டி ஏற்பட்டது. உங்கள் துயர் நீங்கள் படும் வேதனைகளுக்கு மேலாக அவர்களுக்கு தேர்தல் நடத்தவும் தொழிற்சங்க போராட்டம் செய்வதற்குமே தேவைப்பட்டது. நான் ரூபாவின் பெறுமதியை வலுவாக்கினேன். ரூபாவின் பெறுமதியை வலுவாக்கி நிவாரணம் வழங்கினேன். பொருட்களின் விலை குறைந்தது, 10 வீதத்தால் குறைவடைந்தது. சில பொருட்கள் 20 வீதத்தால் குறைந்தன. 30 வீதத்தாலும் ஒரு சில பொருட்களின் விலைகள் குறைந்தன. சில பொருட்கள் 40 வீதத்தினால் குறைந்தன. மீண்டும் பொருளாதாரம் வலுப்பெற்றது. இன்னும் பிரச்சனைகள் இருக்கின்றன. வாழ்க்கை செலவு இன்னும் அதிகமாக உள்ளது. அதனை இன்னும் இலகுபடுத்த வேண்டும். இந்த பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தினாலும் நாம் இன்னும் அதனை உறுதிப்படுத்தவில்லை. அதனை உறுதிப்படுத்துமாறே நான் கூறுகின்றேன். அதற்கான வேலை திட்டம் இயலும் Sri Lanka வில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. என்னிடம் 5 குறிக்கோள்கள் உள்ளன. வாழ்க்கை செலவை மேலும் இலகுபடுத்தல், தொழில் வாய்ப்புகளை உருவாக்கல், வரிச்சுமையை உங்களுக்கு இலகுபடுத்தல், அதே போன்று இந்நாட்டு பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்றுதல், அத்துடன் அஸ்வசும உறுதி திட்டங்களை பாதுகாத்தல் உள்ளிட்ட குறிக்கோள்கள் என்னிடம் உள்ளன. அதற்காக நான் ஆதரவு கோருகின்றேன். பெறுமதி சேர் வரி அதிகரிக்கப்பட்டாலும் ரூபாவின் பெறுமதி வலுப்பெற்றுள்ளது. இதன் மூலமே உங்கள் வருமானம் அதிகரித்தது. அதே போன்று தற்போது அந்நிய செலாவணியை தேட வேண்டியுள்ளது. நாம் பொருட்களை இறக்குமதி செய்தாலும் அவற்றை செலுத்துவதற்கு எம்மிடம் அந்நிய செலாவணி இல்லை. ஆகவே கடன்பட வேண்டியுள்ளது. அதற்காகவே புதிய வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்படுகின்றன. நாம் முன்னோக்கி செல்வதா இல்லையா? அனுர என்ன சொல்கிறார்? சஜித் என்ன கூறுகிறார்? அவர் வந்தால் கதைப்பார், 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 ஒன்று கூற மாட்டார். அதுவே நடந்துள்ளது. ஆகவே இந்த பிரதேசத்தை அபிவிருத்தி செய்வதே எமக்கு தேவையாக உள்ளது. வறுமையை போக்க வேண்டும், எதிர்காலத்தை உருவாக்க வேண்டும். என்னுடைய எதிர்காலத்தையோ அனுரவின் எதிர்காலத்தையோ சஜித்தின் எதிர்காலத்தையோ பற்றி சிந்திக்காமல் உங்கள் எதிர்காலத்தை பற்றி சிந்தியுங்கள். அதனை பற்றி சிந்தித்து செப்டம்பர் 21ஆம் தேதி கேஸ் சிலிண்டருக்கு முன்பாக புள்ளடியிடுங்கள். அதனை செய்யாவிட்டால் கேஸும் இல்லை, எதிர்காலமும் இல்லாமல் போகும்.
ගෑසුත් නෑ, අනාගතයත් නැති වෙනවා.
5 வருடம் அல்ல, நீங்கள் சரியான எங்களுடைய மக்கள், நாங்கள் சரியானவரை மாண்புமிகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அடுத்த காலத்துக்கும் தொடர வேண்டும். அவர் தொடர்வாராக இருந்தால்தான் நாங்கள் இந்த 2 வருஷத்துக்குள்ள எங்களுடைய நாடு முன்னேறினது வந்து தொடரும். அல்லது என்ன செய்யும் என்றால் திரும்ப அது ஆதாள பாதாளத்துக்குள் விழுந்துவிடும். கடந்த கால தமிழ் தலைமைகள் தென்னிலங்கை ஆட்சியாளர்களோடு உறவுகளை வைத்துக் கொண்டு தங்களுடைய சுயலாபங்களை பெற்றெடுத்த பிறகு கடைசியில் வந்து சொல்லுவார்கள், தென்னிலங்கை அரசாங்கங்கள் ஏமாத்தி விட்டது. நான் ஒரு காலம் அதை சொல்ல போறதும் இல்லை.
இன்றும் சிலர் வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய பணத்திற்கு ஏமாந்து இந்த மக்களை பிழையான திசைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நாம் ஏமாந்து விடக் கூடாது. அன்புக்குரிய கிளிநொச்சி வாழ் சொந்தங்களே, காணியற்ற மக்களுக்கு காணி தேவை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீங்கள் ஆதரியுங்கள். அதே போல காணியற்ற மக்கள் உட்பட காணி ஆவணமற்ற மக்களுக்கு காணி ஆவணம் தேவை என்று சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களை ஆதரியுங்கள். அனைத்து மக்களுக்கும் ஒரு ஏக்கர், குறைந்தபட்சம் ஒரு ஏக்கர் காணி வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரித்து சிலிண்டர் சின்னத்துக்கு நேரே புள்ளடியிடுங்கள்.
நாட்டில் கௌரவமான போலீஸ் சேவையை ஏற்படுத்துவதற்கு தமது அரசாங்கம் பாடுபடும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். மாத்தளையில் இன்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.
පියවස් ගණනක්
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதி செய்வதற்காக நடத்தப்படும் நாடு அனுரவோடு மக்கள் சந்திப்பு மாத்தளையில் இன்று நடைபெற்றது.
අසා සිටින්නට මිනිසෙක් එනවා.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ.
අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
දැන් අපිට ප්‍රතිවිරුද්ධ පාර්ශවය මේ ඡන්දේ පටන් ගන්නකොටම කිව්වා 3%යි කවදාවත් දිනන්න බෑ කිව්වා. මතකද? දැන් ඒ හඬ ඇහෙනවද? දැන් එහෙම කතාවක් ඇහෙනවද? නෑ. දැන් කියන්න පටන් අරන් තියෙනවා ජාතික ජන බලවේගයේ දිනුවොත් මෙහෙම වෙයි, මෙහෙම වෙයි, මෙහෙම වෙයි.
3% வெற்றி பெறவே முடியாது என இந்த தேர்தலின் ஆரம்பத்தில் எதிர்க்கட்சி கூறியது நினைவிருக்கிறதா? இப்போது அந்த சத்தம் கேட்கிறதா? இல்லை.
ඒ ගැන සැකයක් තියාගන්න එපා දිනුවා කියලා.
இப்போது வேறு விடயத்தை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றால் இது நடக்கும் அது நடக்கும் என்ற பயத்தை உருவாக்குகின்றனர்.
ඇත්ත සමහර අය කලබල වීම පිළිබඳ අපිට පුදුමයක්.
செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி அவர்கள் வெற்றி பெற்றதாக சொல்ல வேண்டும்.
මේකට කරුණක් මහා බැංකු මහා වංචාවට අහු වුණ අය කලබල වෙන්න.
இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
කලබල වෙන්න
நீங்கள் வெற்றி பெற்றீர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். உண்மையில் சிலர் வருத்தப்படுவதில் ஆச்சரியமில்லை.
සංස්කෘතික අරමුදලේ මහා ධනෙ නාස්ති කරපු අය කලබල වෙන්න.
மத்திய வங்கி மோசடியோடு தொடர்புபவர்கள் கவலைப்பட வேண்டாமா?
නිවාස අරමුදලේ ධනෙ නාස්ති කරපු අය කලබල වෙන්න.
கவலைப்பட வேண்டும். கலாசார நிதியிலிருந்து பெரும் தொகையை அபகரித்தவர்கள் கவலைப்பட வேண்டும்.
ඇලොසියස්ගෙන් සල්ලි ගත්තු අය කලබල වෙන්න. අරක්කු ෆැක්ටරි තියෙනවා මාතලේ එකක් බදු ගෙවපු නැති අය කලබල වෙන්න.
வீடமைப்பு நிதியில் பணத்தை வீண்விரயம் செய்தவர்கள் கவலைப்பட வேண்டும். அலோசியஸின் பணத்தை எடுத்தவர்கள் பதற்றமடைய வேண்டும்.
කෝටි ගණන් මහජන බැංකුවෙන් සල්ලි අරගෙන පොල් ණය වලට කපා හරින්න උත්සාහ කරන දයාගමගේලා කලබල වෙන්න.
சாராய தொழிற்சாலைகள் இருக்கின்றன. மாத்தளையில் ஒன்று இருக்கிறது. வரி கட்டாதவர்கள் பதற்றமடைய வேண்டும்.
හැබැයි සාමකාමී කිසිදු පුරවැසියෙක් කලබල වෙන්නේ නැහැ.
மக்கள் வங்கியில் கோடிக்கணக்கில் பணத்தை வாங்கிக் கொண்டு அதனை கடனாக கழிக்க முயலும் தயாகமகே போன்றவர்கள் பதற்றமடைய வேண்டும்.
ජාතික ජන බලවේගය හදන්නේ ලංකාවේ සාමකාමීම
ஆனால் எந்த ஒரு அமைதியான குடிமகனும் கவலைப்பட வேண்டியதில்லை. இலங்கையில் தேசிய மக்கள் சக்தியின் படைதான் மிகவும் அமைதியான அரசாங்கம் என்பதை நினைவிற்கொள்ளுங்கள்.
දැන් උත්සාහ කරමින් තිබුණා 22 වෙනිදා ජයග්‍රහණයෙන් පස්සේ පහර දීම් සිදුවේ, ගැටුම් සිදුවේ.
தம்மிடம் சிறந்த அணி இருப்பதாக ரணில் விக்ரமசிங்க கூறுவதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
අපි එන්නේ කාගෙන්වත් පටිසන්නකෝ, අපි එන්නේ කාගෙන්වත් පඩියස්පුරි අපි එන්නේ මේ රට හදන්න.
அவர்கள் யார்? பிரசன்ன ரணதுங்க, லொஹான் ரத்வத்தே, ரோஹித அபேகுணவர்தன, மஹிந்தானந்த அலுத்கமகே இவர்கள் சோமாலியாவிலிருந்து கப்பலொன்றை கொள்ளையடிப்பதற்கு செல்ல உகந்தவர்கள்.
සිංහල දෙමළ මුස්ලිම් ජනයාගේ සමගිය අපේක්ෂා කරන ආණ්ඩුවක් තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව.
அதற்கே அவர்கள் சிறந்த அணியாக இருக்கின்றனர். அவர்களே ஆரம்பம் முதல் இனவாதத்தை தூண்டியவர்கள்.
රනිල් මේ ළඟදී මං අහගෙන කියන එතුමා ගාව හොඳම ටීම් එක.
உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
කවුද?
கடந்த காலங்களில் இனவாதம் என்ற குட்டைக்குள் இருந்தவர்களே சஜித்திடமும் இருக்கின்றனர், ரணிலிடமும் அவர்களே இருக்கின்றனர்.
ප්‍රසන්න රණතුංග, රෝහන් රත්වත්තේ, රෝහිත අබේගුණවර්ධන, මහින්දානන්ද අලුත්ගමගේ හොඳයි සෝමාලියාවේ නැවක් කොල්ල කන එක.
அவர்களில் அநேகமானோர் வேறு தரப்பினரிடம் செல்வதற்கு முன்னதாக எமது கதவையும் தட்டினர்.
හොඳම ටීම් එක ඒකට නම්. හරි. ඉතාමත් පැරණි. ඒගොල්ලෝ තමයි ජාතිවාදී වපුරපු අය.
ஆனால் நாம் பார்த்தோம் அவர்களது கடந்த கால பழக்கம் சரியாக இருக்கவில்லை.
ඔයගොල්ලන්ට මතකද? සජිත් ගාවත් ඉන්නේ පහුගිය කාලේ ජාතිවාදී මඩ ගොහරුවේ ලැගපු අය.
ஆகவே திரும்பிச் செல்லுமாறு கூறினோம். சிலர் கூறுகின்றனர், தோழர் இறுதி நேரத்தில் வாக்குச்சீட்டுக்கு ஏதேனும் நடக்குமா என கேட்கின்றனர்.
රනිල් ගාවත් හිටියේ අය. ඔය ගොඩක් අය ඔය ඔක්කොම ගාවට යන්න කලින් අපිටත් දොරට තට්ටු කරා.
எதுவும் நடக்காது. ரணில் ஏதேனும் செய்வாரா? எதனையும் செய்ய முடியாது.
හැබැයි අපි බැලුවා පැටි කිරි හොඳ නෑ යන්න කිව්වා.
நான் கூறுகின்றேன், ரணில் தோல்வியடைவார்.
එතකොට අපිට කට්ටිය කියනවා ඒ වුණාට සහෝදරයා අන්තිම වෙලාවේ ඡන්ද කොලේට මොනවා හරි වෙයි.
தோல்வியடைந்த பின்னர் சும்மா கூற முடியாது. அவர் ஒரு கல்லை கூட கையில் எடுக்காமல் வீட்டுக்கு செல்வார், அமைதியாக வீடு செல்வார்.
මොකද වෙන්නේ? රනිල් මොනවා හරි කරයිද?
காரணம் என்ன?
කරන්න බෑ. මං කියන්නේ රනිල් පරදිනවා.
அவர் தோல்வி அனுபவம் இல்லாதவரா? முதற் தடவை தோல்வியடைந்தால் மன வருத்தம் இருக்கும்.
වැරදිලා අපරාධ කියන්න බෑ. ගල් කැටයක්වත් අතින් ගන්න නෑ ගෙදර යනවා.
ஆகவே பொருட்படுத்த வேண்டாம், அவர் சென்று விடுவார்.
සාමකාමීව ගෙදර යනවා. ඇයි වැරදිලා පුරුදු නැති මිනිස්සෙක් පළවෙනි පාර පරදිනවා ටිකක් වේදනාවක්.
எதனையும் செய்ய முடியாது. வாக்குச்சீட்டுக்கு ஏதாவது நடக்குமா என கேட்கின்றனர். எதுவும் நடக்காது.
හරි. ඒ නිසා ගණන් ගන්න එපා.
வாக்குப்பெட்டியில் போடப்படுகின்ற வாக்குச்சீட்டு உரிய முறையில் எண்ணப்பட்டு முடிவுகளை யார் அறிவிப்பது?
එයා යනවා. එතකොට කට්ටිය කියන ඡන්ද කොලේට මොනවා හරි වෙයි.
அரச ஊழியர்கள் கடந்த தபால் வாக்களிப்பின் போது 80% 85% தபால் வாக்குகளை தேசிய மக்கள் சக்திக்கு அளித்துள்ளனர்.
මොකුත් වෙන්නේ නෑ. ඡන්ද පෙට්ටියට දාන ඡන්ද කොලේ නිසි පරිදි ගණන් කරලා ප්‍රතිඵල කියන්නේ කවුද? රාජ්‍ය සේවකයෙක්.
அவர்கள் வாக்குச்சீட்டை பாதுகாப்பவர்கள்.
පෞද්ගලික තැපැල් ඡන්දේ 80යි 85යි තැපැල් ඡන්ද ජාතික ජන බලවේගයට.
பெட்டிகளை மாற்றி விடுவார்களான சிலர் கேட்கின்றனர். வாக்களிப்பு நிலையங்களுக்கு வெற்று பெட்டிகள் கொண்டு வரப்பட்டதும் அதனை போலீசார் பொறுப்பேற்பார்கள்.
ඒගොල්ලෝ ඡන්ද කොලේ රකින්නවා.
வாக்களிப்பு நிறைவடையும் வரை போலீசாரே வாக்குப்பெட்டிகளை பாதுகாப்பார்கள்.
එතකොට කට්ටිය කියනවා පෙට්ටි මාරු කරයි. නෑ. ඡන්ද මධ්‍යස්ථානට හිස් පෙට්ටි ගෙනපුවාම බාරගන්නේ පොලිසිය.
நிரப்பப்பட்ட வாக்குப்பெட்டிகளை மாவட்ட செயலகத்துக்கு போலீசாரை கொண்டு வருவர்.
ඡන්ද පුරවනකම් පෙට්ටි ආරක්ෂා කරගන්න පොලිසිය.
மாவட்ட செயலகத்திலிருந்து வாக்கெண்ணும் நிலையங்களுக்கு போலீசாரை வழங்குவார்கள்.
පුරවපු ඡන්ද පෙට්ටිය කචේරියට අරගෙන එන්නේ පොලිසිය.
வெற்றி பெட்டியையும் போலீசாரை பாதுகாப்பார்கள். ஆகவே இந்த போலீசார் வாக்குப்பெட்டிகளுக்கு ஏதாவது நடக்க இடமளிப்பார்கள் என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
කචේරියෙන් ගණන් කරන තැනට දෙන්නේ පොලිසිය. හිස් පෙට්ටියත් ආරක්ෂා කරන්නේ පොලිසිය. ඔබ හිතනවද ඡන්ද පෙට්ටියට මොකක් හරි වෙන්න දෙයි කියලා මේ පොලිසිය?
கட்டாயமாக இல்லை. நினைத்து பார்க்க வேண்டாம். அரசியல் தலையீடுகளின்றி போலீசார் நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு தம்மிடமுள்ள அறிவு, அனுபவம் ஆகியவற்றை சுதந்திரமாக பயன்படுத்தக்கூடிய போலீஸ் திணைக்களம் ஒன்றை நாம் உருவாக்குவோம்.
හිතන්නවත් එපා. දේශපාලන ඇඟිලි තොර පොලිසිය රටේ නීති හා සාමය රැකීම සඳහා තමන්ගේ තියෙන දැනුම, තමන්ගේ තියෙන අත්දැකීම් නිදහසේ උපයෝග කරගන්න පුළුවන් පොලිස් දෙපාර්තමේන්තුවක් අපි හදනවා.
போலீஸ் தொழிலை எமது நாட்டின் பிரஜைகளோடு கௌரவமான தொழிலாக மாற்றும் ஒரு நடவடிக்கை கடமையாக ஏற்று தேசிய மக்கள் சக்தி போலீசாருக்காக நிறைவேற்ற உள்ளது.
පොලිසිය අපේ රටේ පුරවැසියන් සමග ගෞරවාන්විත වෘත්තියක් බවට පරිවර්තනය කිරීමේ වැඩ කටයුත්ත
ජාතික ජනබලවේගය යුතුයකමක් ලෙස පොලිසියට ඉටු කරනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவிக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தீர்மானத்தில் ஏதேனும் மாற்றங்கள், திருத்தங்கள் செய்யப்பட வேண்டுமா என்பது தொடர்பில் இன்று கலந்துரையாடப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தெரிவிக்கின்றார். எதிர்வரும் 14, 15 தேதிகளில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான இலங்கை தமிழரசுக் கட்சியின் இறுதி தீர்மானம் தொடர்பான இறுதி அறிக்கை வெளியிடப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனங்களை ஆராயும் குழுவின் கூட்டம் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கத்தின் வவுனியாவில் உள்ள இல்லத்தில் இன்று நடைபெற்றது. கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராசா தலைமையில் நடைபெற்ற கலந்துரையாடலில் சிரேஷ்ட துணைத் தலைவர் CVK Sivagnanam, பாராளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran மற்றும் பதில் பொதுச் செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர்.
தேர்தல் விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்வதற்காக 18ஆம் தேதி 8ஆம் மாசத்துல இந்த குழு நியமிக்கப்பட்டது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இருக்கிற கிட்டத்தட்ட 6 கட்சிகளுடைய விஞ்ஞாபனங்கள் பற்றி ஆராய்ந்தார்கள். இன்னும் சில கட்சிகளுடைய நாங்கள் ஆராய வேண்டியிருக்குது. தொடர்ந்து இந்த குழு இன்னும் தடவைகள் கூடி சில முடிவுகளை எடுத்த பின்னர் நாங்கள் ஒரு தெளிவான அறிக்கையை மக்களுக்கு தருவோம். மத்திய குழுவில் எடுக்கப்பட்ட தீர்மானம் தொடர்பிலே நாங்கள் இன்றைக்கு இதில் பேசினாங்க. இது தொடர்பாக இன்னும் தொடர்ந்து அடுத்த சிறப்பு கூட்டங்களையும் பேசித்தான் முடிவு நாங்கள் சொல்லுவோம்.
கட்சி எடுத்த முடிவில் நான் அந்த நேரத்தில் பங்கு பெற்ற முடியாத நேரத்தில் வெளியிட்ட கருத்தை நான் மீண்டும் கட்சியுடன் நாங்கள் பேசுவதற்கு நாங்கள் இன்றும் மூன்றாவது முறையும் நாங்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய இறுதி முடிவை நாங்கள் எப்பொழுது எடுப்போம் என்பதில் சொல்லப்படுவதுதான் மிக முக்கியமானது. அதனபடியால் நாங்கள் கட்சி எடுத்த தீர்மானம் என்பது இன்றும் அதில் நாங்கள் என்ன மாற்றங்கள் திருத்தங்கள் செய்யப்பட வேண்டுமோ அதை பற்றியும் நாங்கள் பேசியிருக்கின்றோம். அதற்கு பொருத்தமான ஒரு அறிக்கையை நாங்கள் 14, 15ஆம் தேதிகளில் பொதுமக்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நாங்கள் கூறுவதாக நான் இப்பொழுதும் கூறியிருக்கிறேன். அதை நான் கட்சியின் தலைவர் என்ற முறையிலும் இன்றைக்கும் நாங்கள் அதற்கு அந்த அறிக்கையை தயாரிப்பதற்கு நியமித்த குழுவோடு மட்டும் நாங்கள் இப்பொழுது பேசி அந்த அறிக்கையை வெளியிடுவதற்கு தீர்மானிக்கிறோம்.
நலன் மற்றும் வரப்பிரசாதங்களை எதிர்பார்த்து ரணிலும் அனுரவும் ஒப்பந்தம் செய்தாலும் தாம் மக்களுடனேயே ஒப்பந்தம் செய்துள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார்.
சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றொரு பேரணி இன்று புத்தளத்தில் நடைபெற்றது.
මගේ රට ගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැන්දන්නට සැරසෙන් සමගිය වළඳන්වා නිති සැරසෙන්.
වර්තමාන ජනාධිපතිවරයා ආර්ථිකය කුඩා කරන
தற்போதைய ஜனாதிபதி பொருளாதாரத்தை சுருக்கி நாட்டு மக்களின் தலையில் வரியை சுமத்தி மக்களுக்கு எதிரான கொள்கையை நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அவர் அதனை மாத்திரம் செய்யவில்லை, அவரும் அனுரகுமார திசாநாயக்கவும் புதிய கூட்டணி ஒன்றை அமைத்துள்ளனர். எவ்வாறேனும் சஜித் பிரேமதாசவையும் ஐக்கிய மக்கள் சக்தியையும் தோற்கடிக்கும் முயற்சியே அது. தான் தேர்தலில் தோல்வியடைவேன் என்பதை தற்போது ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டுள்ளார். அனுரகுமாரவின் வெற்றியே தனது விருப்பம் என அவரே அறிவித்துள்ளார். தெளிவாக கூறுவதாயின் ரணிலும் அனுரவும் சிறந்த டீல் ஒன்றை போட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் டீல் போட்டால் பரவாயில்லை, நாம் மக்களுடனேயே ஒப்பந்தம் செய்துள்ளோம். நாட்டில் உள்ள 220 லட்சம் மக்களை வறுமையிலிருந்து விடுவிப்பதே எமது ஒரே நோக்கம். வெட்கம். சோசலிசம் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க பெரிதாக கதைக்கின்றார். ரணிலும் அனுரவும் நாட்டை மீட்பதற்காக அரசியல் டீல் போடவில்லை, அவர்களது பொக்கெட்டுகளை நிரப்பிக் கொள்வதற்காகவே அரசியல் டீல் போட்டுள்ளனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் 69 லட்சம் வாக்குகளை அளித்து மக்கள் தவறிழைத்தனர். மீண்டும் அந்த நிலைமைக்கு செல்ல வேண்டாம் என 220 லட்சம் மக்களிடம் நான் கோரிக்கை விடுக்கின்றேன். பொய்யான நாடகங்களுக்கு ஏமாற வேண்டாம். நீங்கள் ஜனாதிபதி எனில் நான் பிரதமர் எனவும், நான் பிரதமர் எனில் நீங்கள் ஜனாதிபதி எனவும் இருவரும் கதைத்திருக்க கூடும். உங்களது பொறுப்புகளை நானும் எனது அணியும் கட்டாயமாக ஏற்றுக்கொள்வோம் என்பதை நினைவுபடுத்துகின்றேன்.
ඔබගේ වගකීම මමත් මගේ කණ්ඩායමත් අනිවාර්යෙන්ම බාර ගන්නවා කියන එක මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் உயர்பீட உறுப்பினரும் முன்னாள் வடமேல் மாகாண சபை உறுப்பினருமான ஆப்தீன் எஹியா தெரிவிக்கின்றார். எனினும் சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்காக கட்சியின் ஆதரவாளர்கள் செயற்பட்டு வருவதாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் குறிப்பிடுகின்றார்.
கட்சியின் தலைமையை வளர்த்தெடுப்பதிலும் பாதுகாப்பதிலும் முன்புறமாக நின்ற கட்சி போராளிகள் கட்சியை விட்டு வெளியேறுகிறார்கள் என்றால் கட்சி தலைமையின் நேர்மையாக அவருடைய உணர்வுகளையும் அவருடைய செயல்பாடுகளையும் அவருடைய எதிர்பார்ப்புகளையும் நிவர்த்தி செய்வதில் அசமத்தன போக்கையும் சுயநலத்தையும் கையாண்டதை தெளிவாக காட்டியிருக்கிறது. எனவேதான் நாங்கள் இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கு தீர்மானித்ததானது மிக நேர்மையான முடிவு. இன்றைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை நாங்கள் தெரிவு செய்தோம். அவருக்காக எங்களை முழுமையாக அர்ப்பணித்து நாங்கள் பயணிக்கின்றோம்.
இந்த கருத்து தொடர்பில் அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் மன்னாரில் இன்று பதிலளித்தார்.
கட்சியிலிருந்து ஒரு சிலர், கட்சியுடைய முன்னாள் தவிசாளர் உட்பட ஒரு சிலர் கட்சியை விட்டு சென்று கட்சியுடைய முடிவுக்கு கட்டுப்படாமல் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்குவதாக அறிவித்திருக்கிறார்கள். அது கட்சியை பொறுத்தவரையில் எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த போவதில்லை. அவர்கள் அவருடைய மக்களையும் கட்சி தலைமையும் கட்சியையும் விட்டுவிட்டு போனது கட்சிக்கும் கட்சி தலைமைக்கும் மக்களுக்கும் செய்த துரோகமாகும். இவர்கள் போனதால் கட்சியை பொறுத்தவரையிலே, கட்சியுடைய முடிவை பொறுத்தவரையிலே எந்த மாற்றமும் இல்லை. கட்சி இன்னும் பலமாக சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக என்னுடைய மாவட்டத்தில் உள்ள ஆதரவாளர்களும் வேட்பாளர்களும் ஏனைய உறுப்பினர்களும் செயல்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் முன்னெடுக்கப்பட்டு வரும் தேர்தல் பிரசார நடவடிக்கையின் மற்றுமொரு கட்டத்தின் கீழ் ஜலனி பிரேமதாச யாழ்ப்பாணத்துக்கு இன்று சென்றிருந்தார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளரின் வெற்றியை உறுதி செய்யும் வகையில் முன்னெடுக்கப்படும் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளுக்காக யாழ்ப்பாணத்துக்கு சென்றிருந்த ஜலனி பிரேமதாசவுக்கு இன்று அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதன்போது பேராசிரியர் GL Peiris உள்ளிட்டோரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
නිවහල් රටකින් සුබ හිරු නැගෙමින් නිකැලැල් යුගයක නව මං තනමින්.
இதனை அடுத்து ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் மற்றொரு தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணம் சுன்னாகத்தில் இன்று நடைபெற்றது. தேர்தல் பிரசார கூட்டத்தில் பேராசிரியர் GL Peiris, ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண அமைப்பாளர் உமாச்சந்திரா பிரகாஷ், கட்சியின் ஆதரவாளர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர்.
Jaffna
வடமாகாணமும் யாழ்ப்பாண பிரதேசமும் வளம் மிகுந்த பிரதேசங்கள். மனித வளங்களாலும் இயற்கை வளங்களாலும் அவை வளம் மிகுந்துள்ளன. இங்கு தேவையாக இருப்பது மக்களின் முன்னுரிமையை அடையாளம் காணும் அரசாங்கம் மாத்திரமே. தற்போது இங்கே உங்களது பிரதான பிரச்சனையாக இருப்பது எது? வாழ்வாதாரம், இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு, முதலீடுகள், கல்வி, வாழ்க்கை செலவு இவையே முக்கியமான பிரச்சனைகளாகும். சஜித் பிரேமதாச இந்த பிரச்சனைகளை நிவர்த்திக்கும் வகையில் வடக்குக்கான செயலணி ஒன்றையும் ஜனாதிபதி செயலணி ஒன்றையும் முன்மொழிந்துள்ளார். இதற்கு எமது நாட்டில் உள்ளதை விடவும் அதிகளவிலான நிதி மூலங்கள் தேவைப்படுகின்றன. அவற்றை உருவாக்குவதற்காக சர்வதேச நன்கொடையாளர்கள் மாநாடு ஒன்றை நடத்துவதற்கு அவர் தீர்மானித்துள்ளார். இது தொடர்பில் ஏற்கனவே நாம் வெளிநாட்டு அரசாங்கங்களோடு உத்தியோகபூர்வமற்ற கலந்துரையாடல்கள் நடத்தியுள்ளோம். அவர்கள் இந்த யோசனையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். புதிய ஆணை, நிலையான அரசாங்கம், தெளிவான கொள்கை கொண்ட அரசாங்கம் ஒன்று இருந்தால் அந்த திட்டத்தை முன்னெடுத்து செல்வதற்கு வெளிநாட்டு அரசாங்கங்கள் எமக்கு தாராளமாக ஆதரவளிக்கும்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்ய மற்றொரு தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணம் கொடிகாமத்தில் இன்று நடைபெற்றது. கொடிகாமத்தில் உள்ள தனியார் மண்டபம் ஒன்றில் தமிழரசுக் கட்சி உறுப்பினர் அகிலன் முத்துக்குமார சுவாமியின் ஏற்பாட்டில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. நிகழ்வில் ஜலனி பிரேமதாச, ஐக்கிய மக்கள் சக்தியின் வடமாகாண அமைப்பாளர் உமா சந்திரா பிரகாஷ் உள்ளிட்ட கட்சியின் ஆதரவாளர்கள் பங்கேற்றிருந்தனர்.
மிக முக்கியமாக இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் என்பவர்கள் குழந்தைகளை மிகச் சிறப்பாக வழிநடத்தி ஒரு கல்வி காலத்துல மிக முக்கியமான கல்வி அறிவை கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய சம்பளம் 6000 இருந்து 20,000 மாற்றுவதற்கான முழுமையான பொறுப்பை ஜலனி அம்மையார் ஏற்றிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த தென்மராட்சி பிரதேசத்திலே பனை மற்றும் தெங்கு வளங்களை கொண்டு ஒரு கைத்தொழில் பேட்டையை அமைத்து குறிப்பாக பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், பெண்கள் உள்ளடங்களாக ஆக குறைந்தது 1000 பேர் கொண்ட ஒரு தொழில் வாய்ப்பை பெறக்கூடிய ஒரு தொழிற்சாலையை உருவாக்குவதற்கான ஒரு உறுதிமொழியையும் கொடுத்திருக்கின்றார்.
வாழ்க்கை தரத்தை மேம்படுத்த இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபாய்.
செய்திகள் தொடர்கின்றன. இலங்கை தொடர்பிலான புதிய நோக்கத்தை மீண்டும் புதுப்பிப்பதற்கும் கடந்த கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இலங்கையின் அரசியல் தலைவர்களுக்கு இம்முறை தேர்தல் ஒரு சிறந்த வாய்ப்பு என ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க் தேர்தலின் முக்கியத்துவம் தொடர்பில் எடுத்துரைத்தார்.
And I have spent quite some time in my global update on the importance of elections. It is an important opportunity as well, also in the context of Sri Lanka, for political leaders and for the parties to reaffirm to a new vision for Sri Lanka and address the concerns of the past.
தேர்தலின் முக்கியத்துவம் தொடர்பிலான எனது உலகளாவிய புதுப்பித்தலுக்காக நான் சிறிது நேரத்தை செலவிட்டேன். இலங்கையின் சூழ்நிலையின் அடிப்படையில் அரசியல் தலைவர்களும் கட்சிகளும் இலங்கை தொடர்பிலான புதிய நோக்கத்தை மீண்டும் புதுப்பிப்பதற்கும் கடந்த கால பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கும் இது ஒரு முக்கியமான வாய்ப்பாக இருக்கிறது.
We know that this takes a long time, but it is important for that to happen, to ensure that there is a free civic space for political campaigning and debate that is not impinged by violence or restrictions imposed freedom association, assembly, and those election period, not just in this country but many others as well, political parties make promises and overtures, including to minorities communities, and I hope that there will be sustained commitment and action that
இதற்கு நீண்ட காலம் செல்லும் என எமக்கு தெரியும். எனினும் அரசியல் பிரசாரத்திற்கும் விவாதத்திற்குமான சுதந்திரமான குடியியல் வெளியை உறுதி செய்வது, கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் அல்லது ஒன்று கூடும் சுதந்திரம் ஆகியவற்றிற்கு எதிரான கட்டுப்பாடுகள் அல்லது வன்முறைகளால் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அரசியல் கட்சிகள் சிறுபான்மை சமூகத்தை உள்ளடக்கி அடிக்கடி வாக்குறுதிகளையும் கருத்துக்களையும் முன்வைக்கின்றனர். இதனை இந்த நாட்டில் மாத்திரமல்லாது ஏனைய நாடுகளிலும் தேர்தல் காலங்களில் நாம் பார்த்துள்ளோம். அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு வழங்கிய வாக்குறுதிகளையும் கருத்துக்களையும் செயற்படுத்த நிலையான உண்மையான அர்ப்பணிப்பு இருக்கும் என நான் நம்புகிறேன்.
It's now said, it's now 15 years since the conflict in
நாட்டை வெற்றி
சனி டிட்டர்ஜென்ட் பவுடர் கிலோ 1 ரூபா 330.
மின்சார விநியோகத்துக்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ள அதானி நிறுவனத்துக்கு செலுத்த வேண்டிய $500 மில்லியன் நிலுவைத் தொகையை செலுத்துவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக பங்களாதேஷில் மின்சார நெருக்கடி ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. குறித்த $500 மில்லியன் செலுத்துமாறு அதானி நிறுவனம் பங்களாதேஷுக்கு அச்சுறுத்தல் விடுத்து வருவதாக பைனான்சியல் டைம்ஸ் உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரச்சினை என்ன? அதானி நிறுவனம் பங்களாதேஷுடன் கைச்சாத்திட்ட 1600 மெகாவாட் நிலக்கரி மின்சாரத்தை விநியோகிக்கும் உடன்படிக்கையே இந்த பிரச்சினைக்கு காரணமாகும். இந்த உடன்படிக்கை வெளிப்படைத்தன்மையின்றி அதிக விலைக்கு மின்சாரத்தை பெற்றுக்கொள்வதற்கான உடன்படிக்கை என குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
பங்களாதேஷ் தற்போது எரிசக்திக்காக 3.7 பில்லியன் டாலருக்கு மேற்பட்ட கடனை பெற்றுள்ளது. இதில் அதானி நிறுவனத்துக்கு கடன்பட்டுள்ள 800 மில்லியன் டாலரில் உடனடியாக செலுத்தப்பட வேண்டிய கடன் 492 மில்லியன் டாலர் ஆகும். தற்போது அதானி நிறுவனம் குறித்த கடன் தொகையை செலுத்துமாறு பங்களாதேஷுக்கு அழுத்தம் பிரயோகித்து வருவதாக பைனான்சியல் டைம்ஸ் உள்ளிட்ட சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த பிரச்சினை எங்கிருந்து ஆரம்பமானது? இந்த பிரச்சினை 2000ஆம் ஆண்டு ஆரம்பத்தில் உருவானது. ஆரம்ப உடன்படிக்கைகளின் போது அவசர எரிசக்தி தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக சிறு அளவிலான எரிசக்தி பரிமாற்றம் தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டது. முதலாவது எரிசக்தி கொள்வன உடன்படிக்கை 25 வருடங்களுக்காக 2017ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அதானி பவர் மற்றும் பங்களாதேஷ் எரிசக்தி அபிவிருத்தி சபைக்கிடையே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. இந்த உடன்படிக்கையினூடாக இந்தியாவின் ஜார்க்கண்டில் உள்ள அதானியின் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து 1496 மெகாவாட் மின்சாரத்தை பங்களாதேஷுக்கு விநியோகிப்பதற்கு உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டது. இந்த உடன்படிக்கை நட்டத்தை ஏற்படுத்துமா? ஆம், இந்த உடன்படிக்கை நட்டத்தை ஏற்படுத்தும். 2023ஆம் ஆண்டு பங்களாதேஷ் இந்தியாவின் வேறு மின் உற்பத்தியாளர்களிடமிருந்து ஒரு மின்னலகை 7.83 டாகாவுக்கு கொள்வனவு செய்த போது அதானி நிறுவனத்திடமிருந்து ஒரு மின்னலகை 14.02 டாகாவுக்கு கொள்வனவு செய்ய நேரிட்டது. ஆகவே அதானி நிறுவனத்துடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட மின்சார உடன்படிக்கை தற்போது பங்களாதேஷ் திரைசேரிக்கு மிகப்பெரிய சுமையாக மாறியுள்ளது. பங்களாதேஷ் நாணயத்தின் பெறுமதி வீழ்ச்சியடைந்தமை இந்த பிரச்சினையை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. நெருக்கடிக்கு வித்திட்டுள்ள நட்டத்தை ஏற்படுத்தும் அதானி பங்களாதேஷ் எரிசக்தி பரிமாற்ற உடன்படிக்கையை ரத்து செய்ய முடியாதா? அது தொடர்பில் விவாத நிலை உள்ளது. உடன்படிக்கையின் சில சரத்துக்கள் தொடர்பில் தெளிவற்ற நிலை காணப்படுவதாக பங்களாதேஷின் முன்னாள் எரிசக்தி ஆலோசகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 2010ஆம் ஆண்டின் துரித மின்சக்தி மற்றும் எரிசக்தி விநியோக விசேட சட்டத்தின் கீழ் கைச்சாத்திடப்பட்ட இந்த பாதகமான உடன்படிக்கையை மீளாய்வு செய்வதற்கான சந்தர்ப்பம் வந்துள்ளதாக துறைசார் நிபுணர்கள் நம்புகின்றனர். கொடுக்கல் வாங்கலை உரிய முறையில் மீளாய்வு செய்து திருத்தம் மேற்கொள்வதனூடாக செலவினத்தை குறைந்தபட்சம் 50% குறைக்க முடியும் என பங்களாதேஷ் நிபுணர்கள் கூறியுள்ளனர். இந்த உடன்படிக்கையை மீளாய்வு செய்ய வேண்டும் என பங்களாதேஷ் வேண்டுகோளை முன்வைத்துள்ள நிலையில் இந்தியா பின்பற்றும் நடைமுறை என்ன? இந்தியா புதிய சட்டம் ஒன்றை நிறைவேற்றியுள்ளது. இந்த சட்டம் குறித்த உடன்படிக்கை மீளாய்வுடன் தொடர்புபடவில்லை. கடந்த மாதம் இந்தியா நிறைவேற்றிய குறித்த சட்டத்தினூடாக இந்தியா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்கின்ற மின்சாரத்தை அவசர சந்தர்ப்பங்களின் போது நாட்டுக்குள் பகிர்ந்தளிப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளது. எவ்வாறாயினும் நிதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் மின்சார விநியோகத்தை தொடர்வதாக அதானி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுடனான உறவுகளில் விரிசலை ஏற்படுத்திக் கொள்ளப் போவதில்லை என கலாநிதி முகமது யூனுஸ் தலைமையிலான பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதே